ராதாவும் செல்வியும் வந்துட்டாளுக பாரு. என்ன லட்சுமி அக்கா, மாலா ரெண்டு பேரும் இங்கதான் கிடைக்கீங்களா? ஆமா, இங்கதான் கிடக்கும். வாங்க டி, ரெண்டு பேரும் வாங்க, பிள்ளைய பாருங்க.
எத்தே, நான் காப்பி வாங்கிட்டு வரும்போது ரெண்டு பேரும் உள்ள வந்துகிட்டு இருந்தாங்கத்தே, அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி மாப்பிள்ள, அப்ப இவங்களுக்கு காப்பி இருக்கா?
எத்தே, ஃப்ளாஸ்க்கு 2 லிட்டர் ஃப்ளாஸ்க்கு இது பூரா காப்பி வாங்கிட்டு வந்திருக்கேன். யார் வந்தாலும் காப்பி ஊத்தி கொடுங்க.
அப்படியா மாப்பிள்ள, கப்பு வாங்குனீங்களா?
ஆமத்தே, பேப்பர் கப்பு வாங்கியிருக்கேன், பாக்கெட்ல வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ சரி மாப்பிள்ள, நீங்க உட்காருங்க, நான் எல்லாருக்கும் காப்பி ஊத்தி கொடுக்கேன்.
ஆ சரித்தே.
ராதாக்கா, என்ன பிள்ளை அப்படி முறைச்சு முறைச்சு பாக்கீங்க?
பிள்ளை யார மாதிரி இருக்குன்னு பாக்கேன்.
ஐயையோ, செல்வி அக்கா அப்பதான் பார்த்துட்டு பிள்ளை எங்க மாமியார் மாதிரி இருக்குன்ட்டாங்க. இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே.
பிள்ளை பாக்குறதுக்கு மீனாட்சி அக்கா மாதிரில இருக்கு. அப்படியா டி, பிள்ளை என்னைய மாதிரியா இருக்கு? ஆமா, பார்க்க அப்படித்தான் தெரியுது. மூஞ்சி சாட உங்களை மாதிரி தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
நல்ல வேலை எங்க மாமியார் மாதிரி இருக்குன்னு சொல்லாம போனாங்களே.
பிள்ளைக்கு முடி ரொம்ப இருக்கு போல, பிறந்த பிள்ளைக்கு சடையெல்லாம் போட்டு வச்சிருக்கு.
எனக்கு முடி நல்லா அடர்த்திய நீளமா இருக்குல்லக்கா, அதே மாதிரி தான் என் பிள்ளைக்கும் இருக்கு.
சரி இந்தாட்டி, பிள்ளைக்காண்டி நான் சட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அப்புறமா போட்டுக்கோ.
ஆ சரிக்கா, ராமுட்ட கொடுத்துருங்க, நான் பிறகு பிள்ளைக்கு போட்டு விடுதேன்.
நான் சட்டையெல்லாம் ஒன்றும் எடுத்துட்டு வரல, ரஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். குழந்தை பெற்றவங்களுக்கு எங்க ஊர்ல எல்லாம் எல்லாரும் ரஸ்க்கு தான் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க, அதான் வாங்கிட்டு வந்தேன். பாலில் முக்கி முக்கி நல்லா தின்னுன்னு பிள்ளைக்கு நல்ல பால் இருக்கும், உனக்கும் உடம்புக்கு நல்லது.
ஆ சரி செல்வி அக்கா, ரஸ்க் இங்கே வச்சிருங்க, நான் பிறவாட்டி எடுத்து திங்க.
மாலா, நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்றும் வாங்காம சும்மா வந்திருக்கோம் போல. இவ சட்டை எடுத்துட்டு வந்திருக்கா, அவ ரஸ்க்கு வாங்கிட்டு வந்திருக்கா. நம்ம ஒன்றும் வாங்காம வெறுங்கையை வீசிட்டுல வந்துட்டோம். ஆமாக்கா, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுங்கிறதையே மறந்து போய் அவசரத்துல ஓடி வந்துட்டோமே. சரி மீனாட்சி அக்கா எல்லாரும் ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல, ஒன்றும் வாங்காம வந்துட்டோமே. ஏக்கா வேணா, வெளியே கடை நிறைய இருக்கு, போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துருட்டா? இப்போ எப்படி டி வாங்க? வாங்கினா வரும்போதே வாங்கிட்டு வந்திருக்கணும். இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா இவளுக்கு ஏதாவது சொல்லுவாளுக, நாங்கள் வாங்கினதை பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்பாளுக. சரிக்கா, அப்ப நான் ஒன்று செய்யுவோம். நெட்டச்சி ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்துடட்டும். வந்ததுக்கு பிறகு நம்ம ஏதாட்டும் வாங்கிட்டு போய் வீட்டில் போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவோம். ஆ சரி டி, அப்படியே செய்யுவோம். ஆனால் இப்போ ஒரு மாதிரி இருக்கே.
ராதாக்கா, செல்வி அக்கா உட்காருங்களேன். ஏம்மா எல்லாருக்கும் காப்பி ஊற்றி கொடுமா.
ஆ சரிம்மா, காப்பி ஊற்றி கொடுக்க. ஏட்டி உட்காருங்க டி. ஆ அண்ணா அண்ணான்னு நெடுவாளிக்கு குழந்தை பிறந்துட்டு, குழந்தை நல்ல அழகா விஜயதசமி அன்னைக்கு நல்ல காந்தி ஜெயந்தி அன்னைக்கு பிறந்திருக்கா. ஆமாக்கா, பிள்ளை நல்ல படிப்புல டாப்பு டக்கரா வருவா பாருங்க.
ஆமாட்டி, சரஸ்வதி தாயே பிள்ளை நாக்கில் வந்து உட்காந்து நல்லா படிக்க வைப்பா.
நம்ம பிள்ளைய பற்றி என்னென்னமோ சொல்லுதாங்களே, கேட்க ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி படித்தா நல்லா இருக்கும்.
பிள்ளை 2ஆம் தேதி பிறந்திருக்கு. 16வது நாத்து என்னைக்கு பேர் என்னைக்கு வைக்க போறீங்க? இம்மா 17ஆம் தேதி வைக்கணுமா? அக்டோபர் 17ஆம் தேதி பேர் வைக்க போறோம். எல்லாரும் வந்துருங்க. 17ஆம் தேதியா? தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னால. என்ன கிழமை வருது? ஏட்டி அது வெள்ளிக்கிழமை டி. இப்போ தான் ராமதம்பி காலண்டர்ல பார்த்தாரு. அப்படியா, வெள்ளிக்கிழமையா வருது? பரவாயில்லையே. பிள்ளை பிறந்தது நல்ல நல்லதா, பேர் வைக்க போறது நல்ல நல்லதா, எல்லாம் அதுவா கரெக்டா அமையுது. சரி சரி, பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சு தானே வைப்பீங்க?
ஆமாம்மா, ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் வச்சு தான் வைப்போம். எப்படியும் நெட்டம்மா வீட்டுக்கு போறதுக்கு 3 மாசம் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம வீட்டில் தான் கிடப்பா. ஃபங்க்ஷன் எல்லாம் நம்ம வீட்டில் தான்.
ஆமாட்டி, பேர் வைக்கிறது 16வது நாள் இருக்கு. 30வது நாள் எல்லாரும் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். அப்பமும் வந்துருங்க என்ன? நாங்க வராமையா? மொத ஆள கிளம்பிடுவோம்ல. சரி மாலை, நம்ம கிளம்புவோமா? ஆமாக்கா கிளம்புவோம். நெடுவாளி, நாங்க கிளம்புதோன்னே.
ஏக்கா என்ன அதுக்குள்ளே கிளம்புதேங்கீங்க?
ஏம்மா பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு பத்தியா? வீட்டில் கிடக்காளுக. அவளுகளை போட்டுட்டு நம்ம வெளியே அலைய முடியாது. அவளுக்கு சண்டைக்கு வருவாளுக. எப்போ பார்த்தாலும் நாங்கள் இருக்கும் போதெல்லாம் நீ வெளியே போயிருந்தமான்னு சண்டை போடுதாளுக. அங்கே வீட்டில் மேலே வேலை வேற நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டுக்காரும் இல்லை, அதனால நான் போய் பார்க்கணுமா.
அப்படியாக்கா, சரி அப்பனா போயிட்டு வாங்க.
ராத்திரிக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுருதேன். மீனாட்சி அக்கா, நீங்கள் வீட்டுக்கு போனால் போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துருங்க சரியா? சாப்பாடெல்லாம் ஒன்றும் செஞ்சுட்டு கிடக்காதீங்க, நான் கொடுத்து விட்டுருதேன்க்கா.
மத்தியானம் கொடுத்ததே இன்னும் சாப்பிடலை, இன்னும் ராத்திரிக்கு வேறையா?
நான் காலையிலே பார்க்க வந்திருக்கேன், அதனால கொண்டு வந்துட்டேன். நாளைக்கெல்லாம் நான் மத்தியானம் சூட கொடுத்து விட்டுருதேன் சரியா?
சரிக்கா, ரொம்ப நன்றி. கூட பிறந்த அக்கா இருந்தால் கூட எனக்கு இப்படியெல்லாம் செய்வாங்களான்னு தெரியல. நீங்கள் எனக்காக என்னெல்லாம் செய்கிறீங்க?
என்னட்டு இப்படியெல்லாம் பேசுதே, நான் உன் அக்கா தானே.
ஆமாம், நீங்கள் என் அக்கா தான்.
சரி, எத்தனை நாளைக்கு இங்கே இருப்பீங்க? 3வது நாத்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கல்ல? ஆமாம்மா, டாக்டர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. சரி, அப்பனா முடிஞ்சா நாங்கள் நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு இன்னொரு தடவை வந்து பார்க்க வாரோம்.
ஆ சரிக்கா, வாங்க.
சரி மாலா, வா கிளம்புவோம். கிளம்பிட்டீங்களாக்கும்? இருங்க, நாங்களும் வாரோம், அப்படியே சேர்ந்து போயிருவோம். ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் இப்பதானே வந்தீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர வேண்டியதானே? கடை வேலை நிறைய கிடக்குக்கா, குழந்தைய பார்த்துட்டு போயிருவோமேன்னு ஓடி வந்தோம். நாங்களும் வாரோம், இருங்க. அப்பனா சரிடி, வாங்க போவோம். ஜூனியர் நெடுவாளி, அத்தை போயிட்டு வரேன் என்ன? குழந்தை செம தூக்கம் தூங்குது. சரி, அப்பனா இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு விடிய விடிய கச்சேரி தான். ஆமா செல்வி, பிள்ளை பகல்ல பூரா தூங்குனுச்சுன்னா ராத்திரி பூரா நைட் டியூட்டில பாக்கும். சரி, அதான் அவங்க வீட்டாளுக்கு எல்லாரும் இருக்காங்கல்ல, சமாளிச்சுக்கிடுவாங்க. வாங்க நம்ம கிளம்புவோம். நெடுவழி, பிள்ளைய பத்திரமா பாத்துக்கொன்னு, போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
எட்டி பிள்ளைக்கு தடுப்பூசி எல்லாம் போடுவாங்க, பயந்துகிட்டு இருக்காது என்ன, அதெல்லாம் போட்டு தான் ஆகணும். கண்டிப்பா போட விட்டுரு.
சரிக்கா, போட விடுதேன்.
சரி டி, உடம்ப பார்த்துக்கொன்னு, நான் போயிட்டு வரேன். உனக்கு ஏதாவது வேணும்னா ஃபோன் அடி, நான் வீட்டில இருந்து கொண்டு வரேன்.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. ஏதாவது வேணா கேட்கேன்.
போடு போடு, அப்படித்தான் அப்படித்தான், நல்லா அடி அடி, அவனை அடி.
என்னத்தை பார்த்துட்டு கிடக்க?
ஏங்க ஒரு சண்டை படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
படமா? சரி சரி.
ஏங்க எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, அதை கேட்கட்டா?
ஆ கேளு மாலா.
ஏங்க நம்ம செத்த பிறகு சொர்க்கத்துல ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்க முடியாதாமே?
ஆமாடி லூசு, அதனாலதான் அதுக்கு பேரே சொர்க்கம்னு வச்சிருக்காங்க.
என்ன சொன்னீரு?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா.
சரிங்க, சொர்க்கத்துல யாரெல்லாம் இருப்பாங்க?
சொர்க்கத்திலையா? சொர்க்கத்துல தேவதைங்கெல்லாம் இருப்பாங்க. ரம்பா, ஊர்வசி, மேனகா, செத்து போன சில்கு சுமிதா எல்லாரும் அங்கதான் இருப்பாங்க. நான் மட்டும் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், அங்க போன உடனே அவங்களாம் என்னைய சுத்தி சுத்தி வருவாங்க.
அப்படியாங்க, அப்ப நான் எங்க போவேன்?
நீ கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவேன்னு நினைக்க மாலா.
என்னங்க சொல்லுதீங்க, நான் நரகத்துக்கா போவேன்?
எனக்கு என்னமோ அப்படித்தான் தோணுது, நரகத்துக்கு தான் போவேன்னு தோணுது. அங்க போனா நிறைய தண்டனை கிடைக்குமே.
ஐயோ, என்ன தண்டனை கிடைக்கும்?
எனக்கு தெரிஞ்சு இந்த அன்னியன் படத்துல வரும் பாத்தியா, அதே மாதிரி தான் தண்டனை கிடைக்கும்னு நினைக்கேன். உனக்கு என்ன செய்வாங்கன்னா, உடம்பு பூரா நல்ல மசாலா தடவி சிக்கன் 65 மாதிரி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க.
எம்மாடி, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, நீ போன உடனே அங்க ஒரு பெரிய குரங்கு இருக்கும். அந்த குரங்கு உன்னைய பிடிச்சிட்டு போய் உனக்கு தேவையான தண்டனையெல்லாம் கொடுக்கும்.
என்னது, பெரிய குரங்கா?
நான்லாம் கொடுத்து வச்சவன்பா, சொர்க்கத்துக்கு போய் நல்லா சில்க் சுமிதா கூட போய் டான்ஸ் ஆடுவேன்.
ஆட போங்கங்க, உங்களுக்கு இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எனக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கு.
சரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேல்ல, பிள்ளை எப்படி இருக்கு?
ஏங்க குழந்தை அழகா இருக்காங்க.
சுகப்பிரசவம் தானே?
ஆமாங்க, நார்மல் டெலிவரி தான். அம்மாவும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க.
சரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு வேலையும் செய்யாம சும்மா உட்காந்து போனை பார்த்துக்கிட்டு இருக்க. அம்மாவும் மீனாவும் உன்னை எதுவும் கேட்கலையா?
என்ன கேட்பாங்க?
வேலை செய்யலையா அது இதுன்னு ஒன்றும் கேட்கலையா?
நான் வந்ததே அவங்களுக்கு தெரியாது.
அதானே பார்த்தேன். இல்லைன்னா வந்த உடனே மாலா அதை செய்யி மாலா இதை செய்யின்னு சொல்லுவாங்களே.
சொல்லட்டுமே, இன்னைக்கு வந்து சொல்லட்டும்னு தான் இருக்கேன்.
நீ அம்மா சொன்ன உடனே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவல்ல?
அத்தை அத்தை நான் மரியாதை கொடுத்தோம்ல, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் நானும் மாறுவேன். இன்னைக்கு நான் மாறிட்டேன்.
என்ன சொல்லுத, மாறிட்டியா? அப்ப வேலை செய்ய மாட்டியா?
மீனா இருக்கிற வரைக்கும் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேணா சொல்லுங்க, செஞ்சு தரேன். அவளுக்கெல்லாம் நான் செஞ்சு தர முடியாது.
அவ இன்னைக்கு கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாள்ல.
நல்லா கிளம்புனா போங்க. இங்கே வந்து சொகுசு கண்டுட்டால எப்படி போவா? போக மாட்டேன், இன்னும் ஒரு வாரம் இருக்க போறேன்னு சொல்லியிருக்கா.
அருணுக்கு ஆபீஸ் இருக்கும்ல?
அருண் இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பி போயிருவாரா, இவ மட்டும் இருப்பாளா மகாராணி?
ஏன் இவளும் அருண் கூட சேர்ந்து வீட்டுக்கு போக வேண்டியதானே?
அங்க போனா வீட்டுல வேலை செய்யணும்ல, இங்க என்ன சும்மா படுத்து கிடக்கலாம்ல, அதுக்கு தான் பிளானு.
மருமோளே, நீ வந்துட்டியா? எப்போ வந்த?
எத்த என்ன 11 மணிக்கெல்லாம் வந்துட்டேன் தே.
அப்படியாம்மா, மணி 12 ஆயிட்டு, இவ்வளோ நேரம் வந்ததே தெரியல.
ஏன் தே வந்ததுல இருந்து இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எங்க போனீங்க?
நான் மீனா ரூம்ல பிள்ளைய வச்சுக்கிட்டு இருந்தேம்மா.
எத்தே அது ஏன் ரூமு? மீனா ரூமு மீனா ரூமுன்னு சொல்லிக்கிட்டு அலையாதீங்க.
சரி, இப்போ சொன்னா என்ன, அவ தானே இப்போ இருக்கா?
எத்தே மீனா என்னைக்கு போவா?
இன்னும் ஒரு வாரம் இருக்கேன்ட்டாம்மா.
சரி தே, அப்ப நான் அவ எத்தனை நாள் வேணாலும் இருக்கட்டும், உங்க ரூம்ல தங்க வச்சுக்கோங்க சரியா? என் ரூமை என்கிட்ட கொடுத்துருங்க.
என்ன மருமோளே இப்படி சொல்லுதே, அவ அங்கே இருக்கால்ல.
எத்தே ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்லத்தே, அவ வந்து இப்படி 10 நாள் 15 நாள் கிடப்பா, நான் அது வரைக்கும் ரூமை கொடுத்துட்டு வெளியே வாழைய முடியும்.
மருமோளே, ஓ ரூம்ல தான் ஏசி இருக்கு, அதனால தான் அங்கே தங்க சொன்னேன்.
உங்க ரூம்ல ஏசி மாட்டிடுவோம் தே. யார்கிட்டயாவது கடனை கடனை வாங்கியாவது இன்னைக்கு சாயந்தரமே ஒரு ஏசியை மாட்டி கொடுத்துருதேன். உங்க ரூம்ல இருக்க சொல்லிக்கோங்க, என் ரூமை காலி பண்ணி கொடுங்க.
ஓ ரூமு நல்ல பெருசா இருக்குல்ல.
எத்தே ரூமு பெருசா இருந்தா என்ன, சின்னதா இருந்தா என்ன? அவளுக்கு ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு ரூம்ல இருக்க முடியாதா? உங்க ரூம்ல இருக்க சொல்லுங்க, எங்க பெட்ரூம்ல அவளுக்கு கொடுக்க முடியாது. எத்தனை நாளைக்கு அங்க கிடக்க? வெளியே கொசு கடிக்குள்ள எங்களால தூங்க முடியல. ராத்திரி பூரா தூக்கம் வராம கடந்துட்டு காலையில இன்னைக்கு லேட்டா எந்திரிச்சிருக்கேன்.
அவட்ட போய் ரூமை காலி பண்ணி தானே எப்படி கேட்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது தே, எனக்கு என் ரூமு வேணும். என் ரூம்ல இருந்து பீரோல ஒரு துணியை கூட எடுக்க முடியல, அவ சண்டைக்கு வாரா. அப்படிலாம் நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்?
நீ சொல்றதும் சரிதான், இருந்தாலும் அவட்ட போய் எப்படி சொல்ல?
நீங்க சொல்ல வேண்டாத்தே, நானே சொல்லிக்கிடுதேன்.
சரி, அது பிறகு பார்ப்போம். இப்போ சாப்பாடு செய்ய.
உங்களுக்கு எங்க வீட்டுக்காருக்கு என் பிள்ளைக்கு மட்டும் செய்வேன். அவளுக்கு செய்யணும் நான் செய்ய மாட்டேன். அவளுக்கு வேணா அவளே செஞ்சுக்கிட சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க போய் செஞ்சு கொடுங்க.
ஏம்மா, நேற்று வரைக்கும் எல்லாம் நீ தானே செஞ்ச, இன்னைக்கு காலையில இருந்து ஏன் உனக்கு பேதி எடுக்கு?
நேற்று வரைக்கும் நீ தானே செஞ்சேங்கீங்க, அப்ப நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? எல்லா வேலையும் நான் மட்டும்தான் செய்யணும்னு எழுதி வச்சிருக்கோ?
அப்படியெல்லாம் சொல்லலை, நீ வேலை செய்ய நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அவ குழந்தை பெற்றுட்டு வந்திருக்கா, பாவம் அவ ஏற்கனவே வேலையே செய்ய மாட்டா. இதில் இப்போ போட்டு எப்படி அவளை வேலை செய்ய சொல்ல?
எனக்கெல்லாம் தெரியாது தே, நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
சரி, அப்படின்னா நானே போய் வேலை செய்தேன்.
நீங்க எதுக்கு வேலை செய்யணும்? அவள் இந்த வீட்டு மருமக தானே, இன்னைக்கு அவளை எல்லாருக்கும் சாப்பாடு செய்ய சொல்லுங்க.
அவ தான் செய்ய முடியாது, உங்க வீட்டிலலாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுதாளே.
ஓஹோ, மகாராணி அப்படி வேற சொல்லுதாங்களோ? அப்போ உங்க வீட்டுல நானும் சாப்பாடு செய்ய மாட்டேன்.
ஏ கடவுளே, ரெண்டு பேர் இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட்டாளுங்கன்னா நான் என்ன செய்ய? நான் தான் செய்யணும் இனிமே. நானே செய்தேன். வயசான காலத்தில் நானே போய் அடுப்பங்கரையில் கிடந்து சாவுதேன்.
ஏம்மா நீங்க பேசுறது தப்புமா. மீனாவை ஏன் வேலை செய்யின்னு சொல்ல மாட்டேங்கிங்க? அவ பணக்காரிங்கிறதுனாலயா?
அப்படியெல்லாம் இல்லைல்ல.
ஏம்மா எனக்கு அப்படித்தாம்மா தோணுது. நீ மீனாவை வேலையே வாங்க மாட்டேக்க, எல்லா வேலையும் மாலாவை மட்டும்தான் செய்ய சொல்லுத. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நான் அவளை வேலை செய்ய சொல்லத்தான் செய்யுதேன். அவள் செய்யலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு காலையில் கூட மாலை ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டா. மீனாட்ட தான் போய் சொன்னேன், இன்னைக்கு சாப்பாடு செஞ்சிருமான்னு. உங்கள் வீட்டிலலாம் நான் சாப்பாடு செய்ய முடியாது, வேணா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிடுதேன்னு சொல்லிட்டு காலையில் அவளுக்கு வாங்கிட்டு எனக்கும் வாங்கி கொடுத்துட்டா. இப்போ நான் என்ன செய்ய? மறுபடியும் போய் அவட்ட போய் கேட்கவா?
அவ ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தரேன்னு பல்ல காட்டிக்கிட்டு வாங்கி தின்னுட்டீங்களோ? அவளை சாப்பாடு செய்ய சொல்ல வேண்டியதானே?
அவ தான் செய்ய முடியாதுங்களே, நான் என்ன செய்ய? அருணுக்காண்டி பார்க்க வேண்டாமா?
ஏம்மா, நீ அவளை வேலை செய்ய சொல்லு. அவ செய்யறாளா இல்லையான்னு பார்ப்போம். செய்ய மாட்டேன்னு சொன்னான்னா நான் அருண் கிட்ட பேசிக்கிட்டுதேன். நீ எதுவும் பேச வேண்டாம், நானே பேசுதேன் அவன்கிட்ட.
ஆண்டி, அதான் மாலாக்கா வந்துட்டாங்கல்ல, சாப்பாடு செய்ய சொல்ல வேண்டியதானே? மணி 12:30 ஆயிட்டு, எனக்கு பசிக்குது. உனக்கு பசிக்கல என்னத்தானே ஆச்சரியம்? 24 மணி நேரமும் பசிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
மருமோளே, சொல்லுதனேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத.
என்ன ஆண்டி, சொல்லுங்க.
நீ இந்த வீட்டு மருமக தானே?
ஆமா ஆண்டி, அதுல என்ன டவுட்டு?
அப்படின்னா இந்த வீட்டில் உனக்கு பங்கு இருக்குல்ல?
ஆமா, எனக்கு பங்கு இருக்கு. என்னைக்கு எனக்கு பிரிச்சு தருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
பிரிச்சு தாரேம்மா, பிரிச்சு தாரேன்.
ஐ ஜாலி, வீட்டை பிரிச்சு தர போறீங்களா? நல்லதா போச்சு, என் பங்கு எடுத்து நான் வித்துருவேன்.
வீட்டை விற்கிறது இருக்கட்டும்மா, முதல்ல வேலையை பங்கு போட்டுக்கிடுவோம், சரியா?
வேலையை பங்கு போடணுமா? என்ன வேலை?
உன் குழந்தைய நான் பார்த்துக்கிடுதேன், சரியா? நீங்க இருக்கிற வரைக்கும் வீட்டு வேலையை மாலா கூட சேர்ந்து நீயும் செய்யணும்.
என்னது, நான் வீட்டு வேலை செய்யணுமா?
ஆமாம்மா, நீ வேலை செய்ய தான் செய்யணும்.
ஆண்டி, என்ன இப்படி எல்லாம் சொல்லுதீங்க? நான் வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட்.
இப்போ தான் அந்த வீட்டு மருமவா வீட்டில் எனக்கு உரிமை இருக்கு, பங்கு இருக்குன்னு. இப்போ என்ன கெஸ்ட்டுங்க?
வீட்டில் உரிமை இருக்குன்னா வீட்டு வேலையிலே உரிமை இருக்குமா? நீ பாதி வேலையை செஞ்சா மாலை பாதி வேலையை செய்வா. நீ எந்த வேலையும் செய்யாம சும்மா உட்காந்துருந்தீன்னா அவளும் எந்த வேலையும் செய்ய மாட்டா. நான் செய்ய விட மாட்டேன்.
எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துக்கிட்டு பேசுதீங்களா?
நீ எப்படி வேணாலும் நினச்சிக்கோம்மா, எனக்கே கஷ்டமாக தான் இருக்கு. மாலாவும் இந்த வீட்டு மருமகா, நீயும் இந்த வீட்டு மருமகா. இத்தனைக்கு அவள் மூத்த மருமகா, வீட்டில் எல்லா வேலையும் அவள் தான் செஞ்சுட்டு கிடக்கா. நீ என்னைக்காவது வார 10 நாளைக்கு இருக்கிற நாள் பூரா உனக்கு அவ சேவை பண்ணிட்டு கிடக்க வேண்டியிருக்கு. அப்படிலாம் கிடக்க விடக்கூடாதுமா, அது தப்பு. நானே இப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். நீ இப்படிலாம் செய்யக்கூடாது. இனிமே நீ வேலை செய்யி, அவளும் செய்வா.
என்னால வேலையெல்லாம் செய்ய முடியாது.
உன் வீட்டில் நீ வேலை செய்வல்ல, எனக்கு தெரியும். உன் வீட்டில் நீ நல்ல வேலை செய்வ, இங்கே வந்தோடனே வேலை செய்யாத மாதிரி சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க.
இப்ப என்னதான் சொல்ல வாரீங்க? என்ன சொல்ல வாராங்கன்னா, நீ செஞ்சா நானும் செய்வேன், நீ சும்மா இருந்தா நானும் சும்மா தான் இருப்பேன். நீங்க சும்மா இருந்தா ஆண்டி செஞ்சு தர வேண்டியதானே?
ரெண்டு மருமவா இருக்கிற வீட்டில் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு நான் எதுக்கு வேலை செய்யணும்?
இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது.
ஏம்மா, எனக்கெல்லாம் தெரியாதும்மா. ரெண்டு பேரும் வேலை செய்யுங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் சும்மா கிடங்க. நானும் செய்ய மாட்டேன், நீ செய்யலைன்னா மாலாவும் செய்ய மாட்டா.
ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம், எத்தனை நேரத்துக்கு சாப்பிட முடியும்? குழந்தைக்கு ஒரு வெண்ணி வேணும், அது இதுனாலும் யாரும் தரமாட்டாங்க. இப்படி பேசுறவங்க அதெல்லாம் எப்படி தருவாங்க? அப்பனா நம்ம என்ன செய்ய? சரி, உங்க கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போவோம், வேலை செய்யற மாதிரி நடிப்போம். என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க. அடுப்பங்கரையில பாத்திரம் நிறைய கிடக்கு. நேற்று ராத்திரி நீ சாப்பிட்டு போட்டது, சமைச்ச பாத்திரம், இன்னைக்கு காலையில உள்ளது எல்லாம் கிடக்கு. போய் எல்லாத்தையும் கழுவு. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு யோசிப்போம். நான் பாதி வேலை செஞ்சா நீங்களும் பாதி வேலை செய்யணும்ல. அப்ப நீங்களும் வந்து பாத்திரத்தை கழுவுங்க. என் பங்கு பாத்திரத்தை ஏற்கனவே கழுவிட்டேன், உன் பங்கு தான் கிடக்கு, போய் நீ கழுவு. அடி பாவிகளா, எல்லாரும் சேர்ந்து இப்படி சதி பண்ணுதாங்களே.
எத்தே, அவளை பாத்திரங்களவு அனுப்பியாச்சு. இருந்தாலும் அவளை வேலை செய்ய வச்சுட்டோமேன்னு உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி.
ஏம்மா அதான் உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே.
இப்போ என்ன செய்யணும் கீங்க ரெண்டு பேரும்?
ஏம்மா நீ ஏம்மா அப்படி இருக்க? மாலாவை மட்டும் ஏம்மா அப்படி ஒதுக்கி வைக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவளையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடத்தானே செய்தேன்.
மீனா இல்லாத நேரத்துல நீ மாலாவை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுத. மீனா வந்தோன்னே அவளை தானே தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுத.
அது ஏன்னு எனக்கே தெரிய மாட்டேக்கி. அவள் வந்தோன்னே அப்படி ஆயிருது.
எத்தே, நான் இப்போ சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. இனிமே மீனா வந்தானா வீட்டில் எல்லா வேலையும் செய்யணும். அப்படி இல்லைன்னா அவள் வர்ற அன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அவள் போன பிறகுதான் வருவேன், சரியா?
அப்படியெல்லாம் செய்யாத டி. நான் அவளையும் வேலை செய்ய சொல்லுதேன். கொஞ்சம் கொஞ்சம் செய்ய படிக்கட்டும். அவள் வீட்டுக்கு வந்தானே வேலை செய்ய சொல்லுவோம், சரியா?
ஆமாம்மா, ரெண்டு பேர் இருக்கும்போது ஒருத்தரை மட்டும் வேலை வாங்கிட்டு ஒருத்தரை சொகுசா உட்கார வச்சிருக்கிறது எந்த விதத்துலையுமே நியாயமே கிடையாது.
எனக்கும் அதெல்லாம் புரியத்தானே செய்யுது. நான் மாலாவை வேலை வாங்கணும்ல நினைக்கல. ஆனால் மீனை வந்தோன்னே என்னமோ எனக்கு அப்படிலாம் ஆயிருது.
அப்போ ஒரு நல்ல மந்திரவாதியை பார்த்து பேய் ஓட்ட வேண்டியதான். ஒரு வழியா ஆஸ்பத்திரிக்கு போய் பிள்ளைய பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன இன்னைக்கு மரத்தடியில ஒருத்தையுமே காணும். இப்ப தானே ஆஸ்பத்திரியில இருந்து வந்தாங்க, அதனால எல்லாரும் டயர்டா இருப்பாங்க, அதான் வரல போல. நம்ம ரெண்டு பேரும் பிள்ளைக்கு சட்டையும் ரஸ்கும் வாங்கிட்டு போய் கொடுத்தோம்ல. லட்சுமி அக்காவும் மாலாவும் ஒண்ணுமே கொடுக்கலையாமே. அப்படியா? உனக்கு எப்படி தெரியும்? அதான் அவளுக்கு ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில வச்சு பேசிக்கிட்டு இருந்தாளுகளே, நீ கேட்கலையா? அவங்க எப்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க? எனக்கு ஒண்ணும் கேட்கலையே. உனக்கு காது வர வர ஒழுங்காவே கேட்க மாட்டேங்கிறாதா? ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ணு. என்ன பேசுனாங்க கேட்டுச்சா உனக்கு? எனக்கு தான் பாம்பு காதாச்சே, எனக்கு நல்லா கேட்டுச்சு. என்ன பேசுனாங்கன்னு சொல்லு பாப்போம். செல்வியும் ராதாவும் பிள்ளைக்கு துணி ரஸ்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஒண்ணு வாங்கிட்டு வராம வந்துட்டோமே, ஒரு மாதிரி இருக்கேன்னு லட்சுமி அக்கா சொன்னாங்க. அப்படியா? ஒண்ணு வாங்கிட்டு வரலையோ, மறந்து போய் வந்திருப்பாங்கன்னு நினைக்கேன். ஆமா, அதான் மாலா சொன்னா, வேணா போய் வாங்கிட்டு வந்துடட்டா அப்படின்னு கேட்டா. லட்சுமி அக்கா வேண்டாம், வேற வாட்டி பாத்துக்கிடுவோன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் கேட்கலையே. ஆஸ்பத்திரியில இருந்து பிள்ளை வீட்டுக்கு வந்த பிறகு போய் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவோம்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அவசரத்துல வந்திருப்பாங்க, அதனால எதுவும் வாங்காம மறந்து போய் ஓடி வந்திருப்பாங்க. சரி, வீட்டுல போய் வாங்கி கொடுப்பாங்க. அவ்வளவுதான் எனக்கும் கேட்டுச்சு. நம்ம என்ன அவங்க கிட்ட சண்டையா போட போறோம்? நம்ம வாங்கிட்டு போனோம், அது பெருமையா இருக்கு. அவங்க ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. லட்சுமி அக்கா தான் சாப்பாடு கொண்டு வந்தாங்களாமே. அப்படியா? கொண்டு வந்தாங்களாக்கும்? இந்த கதை உனக்கு தெரியாதா? லட்சுமி அக்கா வந்து நெடுவாளிக்கு தனியா சாப்பாடு மருந்து குழம்பு வச்சு, அவங்க வீட்டு ஆள்களுக்கு தனியா சாம்பார் வச்சுன்னு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 நாளைக்கு அவங்க தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்காங்களாம். அப்படியா? இந்த செய்தி எனக்கு தெரியாதே. உன் காதுல கெட்ட விஷயம் மட்டும்தான் உழுது செல்வி, எனக்கு எல்லா நல்ல விஷயமும் கேட்கும். அப்ப என்ன சொல்ல வாரே? என்னைய பார்த்து பீட பிடிச்சவன்னு சொல்லுதியோ? நான் எப்படி அதெல்லாம் என் வாயால சொல்லுவேன்?
அட நம்ம தலைவர் அண்ணாச்சி வராரு. அண்ணாச்சி வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
அண்ணாச்சி நெடுவாளி பிள்ளைய பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா?
இல்லைம்மா போல, இங்கே நிறைய வேலை கிடக்குமா, வீட்டுக்கு வந்த பிறகு போய் தான் பார்க்கணும்.
பிள்ளை நல்ல அழகா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு.
நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இப்பதான் வாரோம்.
அப்படியாம்மா, சரி சரி.
தலைவர் அண்ணாச்சி, பைப்ல தண்ணி ஒழுங்காவே வர மாட்டேங்கி, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
தண்ணி வர மாட்டேக்கா? இன்னைக்கு தானே தண்ணி முறை, எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க, நீ என்ன வர மாட்டேக்கிங்க?
இன்னைக்கு தண்ணி முறை?
ஆமாம்மா, அதான் இன்னைக்கு தண்ணி வரும்னு நேத்தே வாட்ஸ்அப்பு குரூப்பில் போட்டு விட்டோம்ல, பார்க்கலையா நீங்கள்?
ஐயையோ பார்க்காம விட்டுட்டோமே, 4-5 வருஷம் போயிருக்குமே.
காலையில் 5 மணிக்கெல்லாம் தண்ணி விட்டாச்சுமா, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் தண்ணி பைப்பை மூடிடுவோம்.
ஐயோ ராதா, சீக்கிரமே குடத்தை தூக்கிட்டு வா. ஐயோ தண்ணி கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியலையே. ஐயோ கடவுளே, இந்த மனுஷன் வாட்ஸ்அப்லயே அனுப்பணும், ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல. ஏன் வாட்ஸ்அப்ல அனுப்புனா என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? நெட்டு கார்டு முடிஞ்சிட்டு அதனால நான் வாட்ஸ்அப்பே பார்க்கலையே. சரி சீக்கிரம் ஓடு, ஒத்த குடம் தண்ணியாவது கிடைக்கான்னு பாப்போம்.
ஏம்மா நின்ன இடத்துலயே ஓடாதீங்கம்மா, அங்கிட்டு தள்ளி போய் ஓடுங்க. இவளுக்கெல்லாம் ஃபோன் என்னத்துக்கு வச்சிருக்காளுகன்னு தெரியல, சும்மா அழகுக்கு வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு சுற்றுவாளுக, தேவைக்கு யூஸ் பண்ண மாட்டாளுக.
என்ன தலைவர் தம்பி தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீரு?
தனியாக புலம்பல தாத்தா, எல்லாம் நம்ம ஊர் பொம்பளைகளை நினச்சி தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப நான் புலம்ப வேண்டியதுதான், புலம்பிக்கிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
எப்பா ஒரு வழியா தண்ணியை பிடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த ஒரு குடம் தண்ணிக்கு எவ்வளவு போராட வேண்டியிருக்கு. சரி அடுத்த வேலையை ஆரம்பிப்போம், சோத்த பொங்குவோம்.
சித்தி என்ன செய்தீங்க?
என்னப்பா சஞ்சய், இன்னைக்கு உனக்கு லீவா?
ஆமா சித்தி, சனி ஞாயிறு விஜயதசமி சரஸ்வதி பூஜை எல்லாத்துக்கும் சேர்த்துல லீவ் விட்டுருக்காங்க.
ஆமாப்பா, அன்னைக்கே சொன்னேன்ல, சித்தி மறந்துட்டேன். லீவுன்னா போய் அம்மாவை பார்த்துட்டு வர வேண்டியதானே?
இல்ல சித்தி, இங்க கொஞ்சம் வேலை இருக்கு.
4 நாள் சேர்ந்தாப்புல லீவ் கிடைக்கும் போது அம்மாவை போய் பார்க்க முடியும். நீ இங்க வேலை கிடக்குங்க.
ஆமா சித்தி, வேலை இருக்கு, ஒரு முக்கியமான ஆளை பார்க்க வேண்டியிருக்கு.
சரிப்பா போய் பார்த்துட்டு வா. கையில செலவுக்கு துட்டெல்லாம் வச்சிருக்கியா? சித்தி தரட்டா?
அதெல்லாம் வேண்டாம் சித்தி, நான் வேலைக்கு தானே போறேன், காசு வச்சிருக்கேன்.
சரிப்பா போயிட்டு சீக்கிரம் வந்துரு என்ன. சித்தி மத்தியானம் சாப்பாடு செஞ்சு வைக்க, வந்து சூட சாப்பிடு.
வந்துருதேன் சித்தி, கொஞ்ச நேரத்துல வந்துருவேன், போயிட்டு வரேன். நான் எந்த ஆளை பார்க்க போறேன்? மதுவை பார்க்கறது மட்டும்தான் எனக்கு ஒரே வேலை. இப்போ போய் அவளை தான் பார்க்க போறேன்.
ஏம்மா என்ன டீ பம்மிக்கிட்டு வாரே, என்ன விஷயம்? ஏம்மா தீபாவளிக்கு வெடி வாங்கி தருவீங்கல்ல? அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ரூமு ரூமுன்னு கேட்ட உடனே அங்கே வேலையை ஆரம்பிச்சு விட்டாச்சு. அதுக்கு வேற நிறைய செலவாயிக்கிட்டே இருக்கு. இப்போ உங்களுக்கு வெடி துணியெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா என்ன இப்படி சொல்லுதீங்க? தீபாவளிக்கு இன்னும் 2-3 வாரம் கிடக்கல, ஒன்று வாங்கி கொடுக்காமே போயிட போறோம். இப்போ எதுக்கு வந்து வெடி வாங்கி தருவீங்களான்னு கேட்க.
ஏம்மா வெடி வாங்கும்போது சின்ன சின்ன வெடியெல்லாம் வாங்காதீங்கம்மா, நல்ல பெரிய பெரிய வெடியா வாங்கித்தாங்க. ஆமாடி அதான் கரெக்டு, நல்ல பெரிய பெரிய வெடியா வாங்கி தரேன். எவன் வீட்டுக்குள்ளேயே தூக்கி போட்டுரு, வீடு வெடிக்கட்டும். ஆளை பாரு ஆளை, இங்க அவ அவ எவ்வளவு பிரச்சனையில இருக்கா. தீபாவளிக்கு வெடி வாங்கணுமா, அதுவும் 3 வாரத்துக்கு முன்னாலே வந்து சொல்லிட்டாளுங்க. என்ன வாங்கி கொடுக்காம விட்டுற போறோம். போ போய் வேலையை பாரு, எல்லாம் வாங்கி தருவேன். புசுவானமும் தரச்சக்கரமும் வாங்கி தருவேன், சாட்டக்கயிறு வேணா வாங்கி தருவேன், அதை வச்சு கொளுத்திட்டு கிடங்க.
என்ன சில்பா, வேலைக்கு கிளம்பிட்டியா?
இல்ல செல்லத்தாயக்கா, வேலைக்கு போல. 5 நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே விட்டுருக்காங்க, நான் போல, வெளியே போறேன்.
வெளியே போறியா? சரிம்மா போயிட்டு வா.
அட கிறுக்கு பையல, உன்னை கண்ணு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, எதுக்கு வந்து நிக்க? தூக்கி போட்டு மிதிக்கட்டா?
என்ன டீ இருந்தாக்களை கிறுக்கு பிடிச்சிட்டா? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு தூக்கி போட்டு மிதிப்பாங்க, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஏ கிழவி, உன்னை சொல்லல கிழவி, உன் பின்னால நிக்காம பாரு, ஒரு சட்டி பானைய கவுத்துன மண்டைய வச்சுக்கிட்டு ஒருத்தன், அவனை தான் சொல்லுதே.
ஏம்மா யார் இது? மண்டையிலேயே முடி இப்படி இருக்கு?
பாட்டி இது ஸ்டைலு.
என்ன ஸ்டைலோ, கஞ்சிக்கு இல்லாதவ மாதிரி இருக்கு.
அப்படித்தான் அப்படித்தான் கரெக்டா சொல்லுதீங்க.
பாட்டி இதான் 2025 மாடலு, கொரியன் ஸ்டைலு.
இல்ல அழகா முடிய வெட்ட சொல்லல, நான் வேணா வெட்டி விட்டுட்டா? ஒரு நல்ல தெரிஞ்ச சலூன் கடைக்காரர் இருக்காரு, அவர்கிட்ட கூட்டு போறேன். நல்ல முடியை வெட்டுவாரு. நல்ல இந்த பக்கம் உச்சி எடுத்து இந்த பக்கம் நல்லா தூக்கி சீவி பள்ளி கொடுத்து பிள்ளைகள் மாதிரி நல்லா அழகா இருக்கணும்.
நான் எப்படி முடி வச்சா உங்களுக்கு என்ன? அதெல்லாம் நீங்க ஏன் கேட்கீங்க? எனக்கு கொரியா ஸ்டைலு பிடிச்சிருக்கு, அதனால இப்படி வச்சிருக்கேன்.
இல்ல எங்க ஊர்ல நாய் நிறைய இருக்குல்ல, இந்த மாதிரி மண்டையெல்லாம் பார்த்தா கடிச்சு வச்சிரும்.
பாட்டி நல்ல ஐடியா கொடுத்துருக்காங்க. போற வழியில பூரா நாலஞ்சு நாயை போட்டு விட்டுற வேண்டியதான். இவனை நாய் கடிக்கட்டும், அப்பந்தான் மது நம்மளுக்கு கிடைப்பா.
இந்த கிழவி என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டும். இந்த சில்பா எங்கேயோ வெளியே போறா போல, பேக்க தூக்கிட்டு கிளம்பிட்டா. நம்ம போய் மதுவை பார்க்கலாம்.
இல்ல இங்க ஒரு பெரிய மனுஷி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு என்னத்தையோ புலம்பிக்கிட்டு இருக்க.
நான் எதுக்கு உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்?
ஒரு பெரிய மனுஷி ஊருக்குள்ள கேள்வி கேட்டா பதில் சொல்லணும், இல்லைன்னா காலை உடச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
வச்சிருங்க வச்சிருங்க, கால் இல்லாதவனா அலையட்டும்.
ஏ பாட்டி, உங்களால முடிஞ்ச இவனை தூக்கி போட்டு மிதிங்க. எங்க வீட்டுல மதுன்னு ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைகிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு அலையுதா.
இல்ல என்ன பொம்பளை பிள்ளைகள்ட்ட வம்பிழுத்துக்கிட்டு அலையுதியாமே, அதுக்கு தான் இந்த மண்டையை வச்சுக்கிட்டு அலையுதியோ?
நான் ஏன் வம்புழுக்க போறேன்? எனக்கு மதுவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளை தான் கல்யாணம் கட்ட போறேன்.
அதை நீ மட்டும் சொல்லிக்கிட்டு அலைஞ்சா போதுமா? அந்த பிள்ளைக்கு பிடிக்க வேண்டாமா?
என் ஹேர் ஸ்டைல பார்த்தாலே அவ மயங்கிருவா.
ஆமா, மயங்கி விழுந்துருவா. ஆஸ்பத்திரியில தான் கொண்டு போடணும்.
இல்ல இது ஒரு மண்டைன்னு வச்சுக்கிட்டு இதை ஹேர் ஸ்டைலுன்னு வேற சொல்லிக்கிட்டு அலையுதே, தூக்கி போட்டு மிதிச்சிரும் பாத்துக்கோ.
நல்ல மிதிங்க பாட்டி, எதுக்கு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
இல்ல உன் மூஞ்சியை பார்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்குல்ல, உன்னை பார்த்து எந்த பிள்ளையும் வரமாட்டா.
இதெல்லாம் ஸ்டைலு. இப்படி ஆவறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
கோமாளி மாதிரி இருக்கிறதுக்கு எதுக்கு கஷ்டப்படணும்? மீசையை பூரா வலிச்சு எடுத்திருக்க, மண்டையில இருக்கிற முடியை பூரா வட்டமா எல்லா பக்கமும் வலிச்சு சீவி விட்டுருக்க, இதுல கஷ்டம் என்ன இருக்கு?
சம்பாதிக்கிற துட்ட பூரம் பியூட்டி பார்லர்ல போய் இந்த வேலைக்கு தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா அழகா இருக்கிறதுக்காக.
ஏ செல்லத்தாயக்கா, மதுவுக்கு இந்த பையனை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல, இவனை தூக்கி போட்டு மிதிங்க.
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, மதுவுக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும்.
எம்மா, என்ன அடி? என்ன ஆளாளுக்கு அடிக்கீங்க? அன்னைக்கு என்னடா அந்த டவுசர் போட்டு அக்கா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கி, இன்னைக்கு நீங்க அடிக்கீங்க.
எங்க ஊர் பிள்ளைகள்ட்ட வம்பிழுத்தா யார் வேணாலும் அடிப்போம்.
நான் எங்க வம்பிழுத்தேன்? அந்த பிள்ளைய லவ் பண்றேன்.
அந்த பிள்ளைக்கு உடைய சுத்தமா பிடிக்கவே இல்ல.
எப்படி பிடிக்கும்? அந்த பிள்ளைக்கு என்ன எல்லாம் பிடிக்கும்?
நானே அவட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுதேன், நீங்க எல்லாம் போய் சொல்லுவீங்க.
அவளை பாக்குறதுக்கு உன்னை விட்டா தானே போய் கேப்ப.
சை கிளவி, என்ன அடி அடிக்கி?
முதல்ல சொல்லியிருக்கலாம்ல டி.
ஏ கிழவி, இன்னொருத்தன் இருக்கா. ரெண்டு பேரும் அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டானுங்க. அவனையும் ஏதாட்டும் ஒண்ணு செய்யணும்.
யாருன்னு ஆளை மட்டும் காட்டு, தோலை உரிச்சு தொங்க விட்டுருதே.